அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம வந்திருக்கிற இடம் நியூ டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் நிறைய மாநிலங்கள்ல ஓட்டுநர்களை தாக்கி கொலை செய்யப்படுறாங்க. இந்த திருட்டு சம்பவங்கள், நம்ம ஓட்டுநர்களுக்கு ஊதியம் உயர்வு இல்லாத ஒரு சூழல், வாகன உரிமையாளர்களுக்கு டியூ கட்ட முடியாத வாடகை, இது எல்லாமே வந்து இந்த ஓட்டுநர்களுடைய சமுதாயம் வந்து மிகவும் ஒடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தினால இன்னைக்கு நம்ம டெல்லிக்கு நம்மளுடைய All India National Highway Drivers யூனியனை வந்து பதிவு செய்வதற்காக, அதற்கான விஷயங்களை நம்ம டாக்குமெண்ட் மூவ் பண்றதுக்காக இன்னைக்கு நேரடியா வந்து டெல்லிக்கு வந்திருக்கோம். நம்ம நெடுஞ்சாலை ஓட்டுநர்களே, நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்து ஆவேசமா பேசணும் அப்படின்னு நான் நினைக்கல, இந்த கோமாளியா நான் இருக்கணும்னு நான் நினைக்கல. கோமாளிங்கிறது வந்து பொழுதுபோக்குக்காக கருத்துக்களை சொல்லக்கூடிய நபர்கள் இவ ஒரு கோமாளி, அவனுடைய எப்படி சொல்றேன்னா அசிங்கமாவும் அரைகுறை ஆடையாவும் சொல்ற ஒரு விஷயங்கள் தான் நம்ம ஓட்டுநர்களுடைய மத்தியில போய் சேருதே தவிர ஒரு நம்மளுடைய சமுதாய முன்னேற்றத்துக்காக சொல்லக்கூடிய விஷயம் யாருக்கும் வந்து போய் சேரல. காரணம், அது ஒரு கோமாளித்தனம் இல்ல, ஒரு காமெடி இல்ல, ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்ல. நான் காமெடி பண்றதுக்கோ என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கோ இந்த சங்கம் நம்ம நடத்தல. ஓட்டுநர்கள் சமுதாயம் அதுக்கான இடமே இல்லை. ஏன்னா நம்ம எல்லாமே கிடைச்சிருந்தா நம்ம காமெடியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். நம்மளுக்கு எதுவுமே இன்னும் முழுமையா கிடைக்கல. அந்த ஒரு அடிப்படையில நம்ம ஓட்டுநர்கள் எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கிங்க. இது வந்து நம்ம ஓட்டுநர்கள் சமுதாயம் மாபெரும் ஒரு வெற்றி அடையணும். இந்த அரசாங்கம் ஓட்டுநர்கள் சமுதாயத்தை பக்கம் திரும்பி பார்க்கணும், இந்திய அரசாங்கமே திரும்பி பார்க்கணும் என்ற ஒரு முன்னோட்டம் தான் நம்ம அமைப்புல இருக்கிறது. நான் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு நன்காவே புரியும். உணவில்லாத சூழலிலும் நம்மளுடைய வாகனம் நிக்காது. ஹார்ட் அட்டாக் வந்தாலும் நம்ம அந்த வாகனம் வந்து நிக்காது. நம்மளுடைய வாகனத்தோடைய சக்கரங்கள் சுத்துறது வந்து நின்னுருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து வல்லரசுல இருந்து பின்னோக்கி செல்லப்படும். நம்மளுடைய தேவைக்காக நம்மளுடைய உயிரை அர்ப்பணிச்சுதான் நம்மளுடைய பயணங்களை தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். நெடுஞ்சாலை ஓட்டுநர்களே, நம்மளுடைய சங்கம் என்பது ஒரு மனிதனாக உருவாக்கக்கூடிய விஷயம் அல்ல, எல்லாரும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு டெல்லிக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கான காரணம் வந்து நீங்க தான். உங்களுடைய ஒத்துழைப்பு தான், உங்களுடைய ஆதரவால தான் இன்னைக்கு டெல்லிக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். அதனால இந்த சங்கம் இன்னும் விரைவில் மிகப்பெரிய அளவுல ஒரு முன்னேற்றம் அடையும். நம் ஓட்டுநர்களுடைய சமுதாயம் மாபெரும் ஒரு வளர்ச்சி அடையும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒத்துழைப்பு தரீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய சங்கம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து முன்னேற்றத்தை நோக்கி நோக்கி சென்றுகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு வந்து நீங்க கோமாளியா மாறணும் அப்படின்னு சொல்லி மற்றவங்களை கோமாளியா ஆக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பின்னாடி போயிட்டு இருப்போம். நம்ம கோமாளியா புத்திசாலியா? டிரைவர்னு சொன்னாவே 5 கேட்டகரியில சொல்லுவாங்க. அதுதான் வந்து டிரைவர்.
இந்த 5 கேட்டகரி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரில்லியன்ட் மனிதர்கள் தான் வந்து ஒரு டிரைவர். அப்போ நம்ம டிரைவர்களுடைய சமுதாயம் எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றத்துல இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. விரைவில் நம்மளுடைய சங்கம் பதிவாகி இந்தியா முழுவதும் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கி நம்மளுடைய ஓட்டுநர்களுடைய சமுதாயம் முன்னேற்றம் அடைந்து முன்னோங்கி நிற்கும். அதற்கு ஓட்டுநர்களாகிய நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பை தரணும். அதுக்கான உதவிகள் நீங்க செய்யணும். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல குறைந்தபட்சம் எடுத்துட்டாலும் 16,000 பேர் நம்மளுடைய குழுவுல பயணிக்கிறீங்க. இந்த 16,000 பேர் நினைச்சா எதையும் செய்ய முடியும். இங்க சுமைகள் அதிகமா இருக்கு. இங்க நம்ம ஓட்டுநர்களுடைய சுமைகள் அதிகமா இருக்கு. இந்த சுமைகளை நம்ம எல்லாருமே சரி செய்யணும் அப்படின்னா எல்லாரும் சரிபாதியா எடுத்துட்டு போனா மட்டும்தான் அந்த சுமைகள் வந்து குறையும். இந்த சுமைகள் அனைத்துமே வந்து ஒரு மனிதனாக எல்லாருமே செய்யறது இல்ல, 10 பேர் செஞ்சு பண்றது. ஏன்னா 1000 பேர், 2000 பேர், 3000 பேர், 5000 பேர், 10,000 பேர், லட்சம் பேர் செய்யக்கூடிய சுமைகளை, தூக்கக்கூடிய சுமைகளை ஒரு நபர் தூக்கணும் அப்படிங்கிறது முடியாதது. 10 நபர் தூக்கணுங்கிறது முடியாது, இல்ல 100 நபர் தூக்கணுங்கிறது முடியாது. சரிங்களா? நம்ம நண்பர்கள் நீங்க எல்லாருமே உங்களால முடிஞ்ச நிதி உதவிய 101 ரூபாய் இந்த ஸ்கேனர் திட்டம் கொண்டு வந்திருக்கோம். ஓட்டுநராகிய நண்பர்கள் நீங்க அனைவரும் 101 ரூபாய் அந்த ஸ்கேனர் திட்டத்துல நீங்க செலுத்தி நம்மளுடைய சங்கம் இன்னும் எடுத்து செல்லக்கூடிய பாதைகள் நிறைய இருக்கு. கடினமான பாதையை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். நம்மளுடைய தொழிலும் வந்து கடினமான தொழிலை தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த கடினமான தொழிலை தேர்ந்தெடுத்திருக்கோம். நம்மளோட தொழில் நல்லா இருக்கணும், நம்மளுடைய முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம செயல்படக்கூடிய விஷயங்கள்ங்கிறது வந்து சில விதம் இருக்கு. ஆகையால் நம் ஓட்டுநர்கள் எல்லாருமே நம்மளுடைய சங்கத்திற்கு உதவிகள் செய்யுங்க. நம்மளுடைய சங்கம் இது, உங்களுடைய சங்கம் அப்படிங்கறத நினைங்க. உதவிகள் செய்யுங்க. நம்மளோட சங்கம் மாபெரும் ஒரு வளர்ச்சி அடையும். மாபெரும் வளர்ச்சி அடையும் போது அன்றைக்கு இந்த சங்கம் உழைத்த உழைப்பு, இந்த சங்கத்துல நிதி உதவி கொடுத்த ஒவ்வொரு நபருக்கும் அந்த வாழ்த்துக்கள் போய் சேரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.